இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய இந்திய பிரதமர் ராகுல் காந்தியின் 55வது பிறந்தநாளை முன்னிட்டு 55 கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு விழாவும், இன்று மூன்றாம் கட்டமாக மதுரை பாலு ஊரணியில் பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
மதுரை நாராயணபுரம் பாலு ஊரணி பகுதியில் உள்ள மக்களுக்கு இலவச வேஷ்டி சேலைகள் மற்றும் டிபன் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் tamilnadu காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீரவாஞ்சிநாதன் மற்றும் மகிளா காங்கிரஸ் மதுரை வீரன் கமலா ஏற்பாட்டில் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு இலவச வேஷ்டி சேலைகள், டிபன் பாக்ஸ்கள் வழங்கப்பட்டன. இதில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாவட்ட தலைவர் முத்துக்குமார், தொழிற்சங்க தலைவர் எஸ்.என். பாலாஜி மற்றும் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மணிமாறன், பூக்கடை கண்ணன் மற்றும் கிருஷ்ணகுமார் உள்பட ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மகிளா காங்கிரஸ் சார்பாகவும் மாநில குழு பொது உறுப்பினர் வீரவாஞ்சிநாதன் அவர்களின் தலைமையிலையும் இன்று எதிர்க்கட்சி நாளைய பிரதமர் ராகுல்ஜியின் 55வது பிறந்த நாளை முன்னிட்டு பெண்களுக்கு சேலைகளும் மற்றும் டிஃபன் பாக்ஸுகளும் வழங்கப்பட்டது.